இரண்டாவது என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா நூத்தி பதிமூணாவது அத்தியாயத்தில் அத்தியாயத்தில் ஒமின்சர் ஹாசிதின் இதா ஹசத் பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் பொழுது அவன் மூலமாக ஏற்படும் தீங்குகளை விட்டும் அல்லாவிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபியை நீங்கள் சொல்வீராக வருது அப்ப பொறாமைக்காரன் கண்டிஷ்டினால ஒன்னு பண்ண இயலாது என்று நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் பொறாமைனால மட்டும் என்ன தீங்கு வரும் பொறாமக்காரனுடைய தீங்கு வந்து இதுக்கு பாதுகாப்பு தேடணும் அப்படிங்கறது அவருடைய கேள்வி அதாவது பொறாமை கொள்ளக்கூடியவன் வந்து நிசமாக ஒன்றை பார்த்து நம்ம ஆசைப்படுறோம் ஒரு மனிதன் கிட்ட ஒரு வசதி இருக்குது பெரிய அளவுக்கு செல்வம் இருக்கிறது அதை பார்த்து நம்ம ஏங்குறோம் ஆசைப்படுறோம் வைங்களேன் இது வந்து இதுக்கு பேர் பொறாம கிடையாது பொறாமனால என்ன தெரியுமா அவன் மீது கருவி இவன் அழிக்கணும் விடக்கூடாது என்று பாருங்க அதுக்கு பேர் தான் பொறாமை ஆசைப்படல உலகத்தில் ஒரு ஒன்றை பார்த்து ஆசைப்படாத யாராவது இருக்கிறோமா ஒரு நல்ல கார் மாதிரி நமக்கு ஒண்ணு இருக்கணும் இப்படி நினைக்காத ஒரு ஒரு பெரிய ஒரு பங்களா பார்த்தோம்னா நமக்கு இது மாதிரி ஒண்ணு வேணும் அப்படி இல்லாதவனாவது இருப்பானா எல்லா மனிதர்களுமே நல்லத பார்க்கும் பொழுது என்ன செய்யறான் அவன் ஆசைப்படத்தான் செய்யறான் ஆசைப்படுவது வந்து பொறாமையில சேராதுங்க இந்த ஆசை வந்து ஒரு ஒரு அளவுக்கு மேல முத்தி போகும் பொழுது என்ன கேட்டா அவனுக்கு அந்த யார் மீது எதன் மீது பொறாமப்படுகிறானோ அவர் மீது ஒரு தகமை உண்டாகும் விருப்பம் உண்டாகும் அதாவது நமக்கு வரணும் என்பதை விட எப்படி நினைப்பான் இவனுக்கு போயிடணும் நமக்கு வரணும் இந்த மாதிரி வரணும் நினைக்கிறத விட நமக்கு வராட்டாலும் பரவாயில்ல இந்த பங்களம் இவனுக்கு இருக்கக்கூடாது இந்த சொத்து இவனுக்கு இருக்கக்கூடாது இந்த வசதி இவனுக்கு இருக்கக்கூடாது இந்த தோட்டங்கள் இவளுக்கு இருக்க கூடாது என்று அளவுக்கு ஒருத்தன் வெறுப்பு வெறுப்புக்கு உள்ளாகலான் வைங்க அவங்க அவனுக்கு பொறாமக்காரன் இப்படி ஒருத்தன் வெறுத்துட்டான்னு சொன்னா அவன் என்ன செய்வான் நம்மளுக்கு எதிராக வரையும் பண்ணுவான்ல வெட்டி சேர போடுவான் பொறாமைக்காரனால தீங்கு செய்யறான் உங்களுக்கு எதிராக வந்து வேலை செய்யறான்னு பாத்தீங்கன்னா தீங்கு அர்த்தம் அவர் மனசுல நம்ம அழிஞ்சு போயிருவான் அந்த தீங்கு இல்ல அப்படி அவனுக்கு செய்ய முடியாது நம்ம ஒரு ஆள் மேல பொறாமப்பட்டோம் சொன்னா உடனே அவனுக்கு கேடு ஏற்பட்டும் அப்படின்னு கிடையாது ஒருத்தனுக்கு பொறாம ஏற்பட்டது என்று சொன்னால் அவன் என்ன செய்வான் தீங்க அவன் செய்வான் அவன் தான் செய்வான் அந்த தீங்க அவனே அந்த ஒரு தீங்கு செய்வதற்கு கருவியின் மூலமாக கடிதம் மூலமாக பெட்டிஷன் மூலமாக போட்டு கொடுப்பதன் மூலமாக சண்டைக்கு வருவதன் மூலமாக நம்ம சொத்துக்களுக்கு தீவ வைக்கப்படுற பொழுது கொடுத்து வருவாங்க ஒருத்தனுக்கு நல்லா விளைஞ்சின்னு வைங்க நமக்கு வயல்ல ஒழுங்க விளையலன்னு வைங்க இவன் என்ன செய்வான் நமக்கு விளையாடல என்ற அவனுக்கு மட்டும் என்ன அவனுக்கு அது இருக்க கூடாது நம்ம கஷ்டம் அவன் சொல்லி ஒரு தீக்கிச்சு கொண்டு போயிடுறான் இது செஞ்சதுக்கு என்ன காரணம் இவனுக்கு சொந்தமா அது பங்காளி ஆகன்னா இவனுக்கு ஏதாவது இருக்குதா ஒண்ணுமே இல்லை இவனுக்கு சம்பந்தமே இல்ல அது யாருடைய சொத்தோ அவன் நல்லா இருக்கிறதோ நல்ல அவனை கிப்ட் நினைக்கணும் அப்படி நினைக்காம என்ன செய்யறான் இவனுக்கு இருக்க கூடாது இவனுக்கு மட்டும் என்ன எப்படி இருக்கு நமக்கு இல்ல பரவாயில்ல அவனுக்கு போயிடணும் இப்படி நினைக்கும் பொழுது அந்த பொறாமை அவனை என்ன செய்ய சொல்லும் அந்த சொத்தை அழிப்பதற்கு திட்டங்களை போட சொல்லும் அதே மாதிரி கருப்பு பணம் இருக்குது இவன் அதை கட்டல இந்த இடத்துல போசி வச்சிருக்கிறான் இப்படிங்கிற மாதிரி தான் என்ன செய்வான் எல்லா பொறாமக்காரனு யாருமே இதை பொறாமப்படுறானோ அவனுக்கு எதிராக சில விஷயங்களை சில நடவடிக்கைகளை மேற்கொள்வான் அப்ப இதுல வந்து நம்ம ஒருத்தன் பொறாமப்படுறான் ஒரு விஷயம் நமக்கு அறிந்து கொள்ள இயலுமா அறிந்து கொள்ள இயலாது ஏன் பொறாமைங்கிறது மனசுல உள்ளது இந்த பொறாமக்கார நம்ம ரொம்ப நெருங்கி கூட பழகுவோம் நம்ம அடுத்த வீட்டுல கூட இருப்போம் நம்ம வீட்டுல கூட வேலை பார்த்துட்டு இருப்போம் நம்ம ரூம்மேட்டா கூட இருப்போம் கிளாஸ்மேட்டா கூட இருப்போம் தொழில் பார்ட்னா கூட பார்ட்னரா கூட இருப்போம் அப்ப இந்த பொறாமைங்கிறது மனசு சம்பந்தப்பட்டதா இருக்கிற காரணத்தினால எவன் பொறாமப்பட்டிருக்கா எவன் பொறாமப்படல நமக்கு தெரியாது தெரிஞ்சிச்சுன்னா அவன் தீங்குறது ஒரு நம்மளே நம்மள கூட என்ன செய்யலாம் காப்பாத்திக்கலாம் நம்ம அவனை நண்பன் நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் உட்கார வைக்க அவன் உட்கார்ந்து இங்கே உள்ள ரூட்டை எல்லாம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நடத்தான்னு சொன்னா நம்ம பயங்கரமான பாதிப்புக்கு உள்ளாயிருங்க அப்ப என்ன செய்ய வேண்டி இருக்குது இந்த பொறாமைக்காரர்கள் பொறாமைப்படுவதை நமக்கு அறிந்து கொள்ள முடியாது என்கிற காரணத்தினால அந்த எவன் உள்ளத்தை எல்லாம் அறிகிறானோ அவங்ககிட்ட தான் இப்ப செக்யூரிட்டி கொடுக்கணும் பாதுகாப்பு தரணும் எதுக்கு எல்லாருடைய பாதுகாப்பு தரணும் நேர குத்தம் வந்தா நம்ம அதுக்கு அப்போ எல்லாருடைய பாதுகாப்பு வேணும் அதனால நம்மளும் அதுல ஒரு ஒரு பங்களிப்பு செய்யலாம் தடுப்பதற்கு பொறாமக்காரங்கிறவன் சொல்லிட்டுலாம் செய்ய மாட்டான் நமக்கு பொறாமப்படுற நான் உன் மீது பொறாமைப்பட்டிருக்கிறேன் என்றெல்லாம் டிக்ளேர்லாம் பண்ண மாட்டான் ஒன்னும் தெரியாத மாதிரி இருந்து கொண்டு நமக்கு எதிராக என்னென்ன காய்கள் நகர்த்தணுமோ அவ்வளவு விதமாவும் காய்களை நகர்த்தி நமக்கு என்ன செஞ்சிருவான் கேடுகள் வர்ற மாதிரியான காரியங்களை எல்லாம் ஒன்றாக என்ன செய்வான் ரகசியமா செய்து முடிப்பான் சதி திட்டம் போடுவான் அந்த பொறாமைக்காரர்களுடைய தீங்கு என்று சொல்வது என்னன்னு கேட்டா ஒருவனுக்கு இன்னொருவன் மீது பொறாமை ஏற்பட்டு வருது என்று சொன்னால் அவன் அழிப்பதற்காக எல்லா விதமான முயற்சிகளை அவன் மேற்கொள்வான் இல்லையா அதனால் ஒரு கேடு நமக்கு செய்வான் இல்லையா அப்ப அதிலிருந்து நம்ம பாதுகாப்பு தேடுறதா இருந்தா எவன் வந்து உள்ளங்களை அறிந்திருக்கிறானோ அந்த ரப்புல் ஆலமின்ட்டுதான் செய்யணும் பாதுகாப்பு தேடணும் என்கிற வகையில்தான் தான் பொறாமைக்காரனுடைய பொறாமையில் இருந்து பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும்போது ஏற்படும் தீங்கில் இருந்து பாதுகாப்பு தேர்றோம் என்று அல்லாஹ் சொல்லி தருகிறான் இது எப்படி நீங்க கூடாது ஒருத்த மனசுல பராமப்பட்டவன அடுத்தவனுக்கு என்னமோ ஏற்பட்டும் அப்படி கொள்ள கொள்ளக்கூடாது ஒருத்த மனசுல பராமப்படுறதுனால நமக்கு என்ன செய்யாது ஒண்ணுமே ஏற்படாது ஆனா பொறாம கொண்டவன் என்னமாவது செய்யாம இருக்க மாட்டான் நமக்கு எதிராக என்னென்ன அவனுக்கு இயலுமோ அதையெல்லாம் செய்வான் அந்த கருத்தை தான் அது தருகிறது அதனால அது கந்துஷ்டி வகையிலேயோ சூனியம்ங்கிற வகையிலேயோ அடங்காது